என்னுடைய ஊர் வந்து வெள்ளிச்சந்தை காட்டுவிளை. நான் வந்து நானும் ஆர்சி பேங்க்ரவுண்ட்லேருந்து வந்தவன் தான். ஆனால் கர்த்தர் ரட்சித்து இன்னைக்கு ரட்சிப்புக்குள்ளே நடத்தி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம் சத்தமா. சில பேர் கேட்பாங்க, ஏன் எப்பவுமே அல்லேலூயா சொல்லணும் அப்படின்னு. ஆனால் என்னன்னா, இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்த சம்பவம், ஆறு பேர் இங்கேருந்து வேளாங்கண்ணிக்கு போனாங்க. ஒரே குடும்பம், ஆறு பேரும் ஸ்பாட்டில் காலி. இன்னைக்கு இந்த இடத்துல ஆண்டவர் ஒரு நம்மளை காலியாக்காம கொண்டு வச்சிருக்கிறாருனாலே நம்ம எண்ணி எண்ணி இல்லை அல்லேலூயா சொல்ல வேண்டியது. நல்ல கரங்களை தட்டி அல்லேலூயா. ஸ்கூல் ரெண்டாவது நாள் பேப்பரில் போடுறது, ஸ்கூல் போன பிள்ளைகள் வந்து ஒரு மண்டபத்துக்கு அடியில் போய் ஒதுங்கி நின்னாங்க. ஒரு நாலு பிள்ளைகள் மண்டபத்துக்கு அடியில் போய் ஒதுங்கி நின்னாங்க. மண்டபமே இடிஞ்சு தலைக்கு மேலே விழுந்து ஒன்று கூட என்னதில்லை, உழைக்கல. ஆண்டவர் வந்து நம்ம நம்மளெல்லாம் இப்படி கொண்டு இருத்தி இருக்கிறாருனாலே நம்ம எல்லாம் எப்படி எண்ணி எண்ணில நல்ல கரங்களை தட்டுங்க பாப்போம். அந்த பரத்துக்கு நேராக கரங்களை தட்டுங்க பார்க்கலாம். தேவன் வந்து நம்மளை தேடி வருகிறவர். இன்னைக்கு நீங்க பரிகாசம் பண்ணல இங்க வந்திருக்குது. எதுக்கு வந்திருக்கீங்க? உபவாசம் போட்டு ஆராதனை பண்றதுக்காக வந்திருக்கீங்க. இந்த ஜனங்களை தேவன் ஆசீர்வதிப்பேன்னு நான் சொல்றேன். நல்லா நம்புறவங்க மட்டும். பாபிலோனியர்களால எழுபது வருட காலமாக எழுபது வருட காலமாக இவங்க வந்து ஆட்சிகளை பிடிச்சு கொண்டு அடிமைகளாக இருந்தாங்க. இஸ்ரவேல் தேசத்தார் பாபிலோன் ராஜாக்கள் எப்படி இவங்களை பிடிச்சு கொண்டு போனாங்க அப்படின்னு சொன்னா, அதையும் நம்ம இன்னைக்கு இந்த உபவாச ஆராதனையில தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, எப்படி இந்த பாபிலோன் ராஜாக்களுடைய கையில இந்த இஸ்ரவேல் ராஜாக்களை ஆண்டவர் ஏன் கை கொடுத்தார், ஏன் சொந்த ஜனங்களான இஸ்ரவேல் ஜனங்களை ஏன் அங்க கொடுத்தார் அப்படின்னு நம்ம அந்த ரகசியங்களை நம்ம எடுத்து பார்க்கும் பொழுது, எசேக்கியா ராஜா என்ன செய்தார்? நோய் பிடிச்சு. அப்ப நோய் வந்த உடனே அந்த இடத்துல வந்த பாஸ்டர் ஒரு தீர்க்க தரிசனம் சொன்னாரு, நீ வந்து சவப்பெட்டிக்கு என்ன செய்தார், ஆர்டர் கொடுத்துரு, நல்லா ரீத்து வாங்கி வச்சிரு, கல்லறைக்கு ஆளை விட்டு கல்லறை தோண்டி உனக்கு ரெடி தான், என்ன உடனே தானே அவுட் ஆகணும், உன்னை பெட்டிக்கு தூக்கி கொண்டு வந்து உன்னை அடக்கணும், இது மட்டும்தான் உனக்கு மீதி, எல்லா காரியமும் பரலோகம் உனக்கு குறிச்சாச்சு அப்படின்னு சொன்ன உடனேயே இப்ப திரும்பி என்ன செய்தான், திரும்பி நின்றுட்டு அப்படியே அழுதான், ஓன்னு சத்தம் போட்டு ஆண்டவரையை நோக்கி என்ன செய்தான். இன்னைக்கு எந்த ஒரு அதாவது சவப்பட்டியுடைய ஒரு வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, இந்த இடத்துல வந்திருக்கிறவங்க ஆண்டவரை நோக்கி கதறும் போது அவர் ஆசீர்வாதங்களை தருகிற கர்த்தர். ஆண்டவர் சொன்ன பாஸ்டர்ட்ட உடனே சொன்னார், வாசல்கிட்ட போகிறதுக்கு முன்னாடியே ஒரு வார்த்தை சொன்னார், நீ திரும்பி போய் இவன் இன்னும் வாழ்வாங்கிற விஷயத்தை பதினஞ்சு வருஷம் இவனுக்கு கூட்டி கொடுக்குறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீ அவன்கிட்ட சொல்லுப்பா அப்படின்னு சொன்னா திரும்ப என்ன செய்றாரு அந்த தீர்க்கதரிசி திரும்ப வந்து சொல்றாரு, ஆண்டவர் உனக்கு பதினைந்து ஆண்டு காலத்தை நான் நீட்டி தருகிறேன் அப்படின்னு சொன்னார் அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்ப சொல்லும்போது இங்க என்ன சம்பவிக்குதுன்னா, பக்கத்துல இந்த காலங்கள்ல இவன் நோய்வாய்ப்பட்டு இருந்த காலங்கள்ல பக்கத்துல இதே பாபிலோன்ல ஒரு ராஜா ஆட்சி செய்து கொண்டிருந்தான். அப்ப அந்த ராஜா இவன் என்ன செய்தான்னா, இவன் வந்து பாபிலோன் ராஜா அந்த நேபுகாத் நேச்சருக்கு பிறகு வந்த ராஜாங்கிறது அவங்க வந்து உலகத்தை ஆட்சி செய்துட்டு இருக்காங்க. ஆனா இஸ்ரவேலை மட்டும்தான் அந்த எசேக்கியா ராஜா ஆட்சி கொண்டிருக்கான். அப்ப அவன் வந்து எப்படிப்பட்ட ஆளு, ஒரு யானை யானை பலம் உள்ளவன் அப்படின்னா இவன் வந்து எப்படிப்பட்ட ஆளு, ஒரு எறும்பு மாதிரி. அவன் முன்னாடி எசேக்கியா ராஜா நிற்க முடியாது. நம்ம தெரியும், அப்படிதானே? பெரிய பெரிய பணக்காரங்க இருப்பாங்க, நாம எல்லாம் அவங்க முன்னாடி என்ன செய்ய முடியாது, நிற்க முடியாது. இவன் மோடி சாருக்கு ஈக்குவலாக நம்ம நிற்க முடியுமா? நிற்க முடியுமா? ஸ்டாலின் சாருக்கு எதிராக நிற்க முடியுமா? நிற்க முடியாது. நாமெல்லாம் சின்ன இப்படிதான் அந்த பாபிலோன் ராஜான்னு சொல்லப்படுறவன் பெரிய ஒரு ராஜா, அவனுக்கு கீழாக இந்த ஆட்சி செய்து கொடுத்தவன் அந்த இஸ்ரவேலின் ராஜா. அப்ப இந்த எசேக்கியா நோய்வாய்ப்பட்டிருந்த போது அந்த பாபிலோன் ராஜா ஒரு விஷயத்தை சொல்லி அனுப்புனான். நண்பனே, உனக்கு சுகம் இல்லாமல் இருக்கானே நான் அறிஞ்சிட்டேன், அதனால உனக்கு என்னது சில பரிசு பொருட்களை நான் என்ன செய்கிறேன், கொடுத்து விடுறேன், நீ வந்து உங்க ஆண்டவர்கிட்ட வேண்டி நீ கண்டிப்பா நீ சுகம் பெறுவாங்கிறத நம்புறேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்தான் அப்படின்னு சொன்னா ஒரு சின்ன பிரைஸ் கொடுத்துட்டான். அப்ப அந்த பிரைஸை கொடுத்தோடனே இவன் என்ன செய்தான், அந்த பிரைஸை பார்த்து மயங்க ஆரம்பித்தான். அப்ப மயங்க ஆரம்பித்தவன் என்ன செய்தான் அப்படின்னா, அங்கிருந்து வந்த பிரைஸ் கொண்டு வந்தவங்களை பிரைஸ் கொண்டு வந்தவங்களுக்கு அந்த அரண்மனையை முழுவதும் என்ன செய்தான், சுற்றி காணிச்சு கொடுத்தான். காணிச்சு கொடுத்தது மட்டும் இல்லை, ஆண்டவர் ஏற்கனவே சொல்லியிருந்தார், பாபிலோனிலிருந்து வரக்கூடிய யாருக்கும் நீ என்ன செய்யக்கூடாது, அரண்மனையோ இல்லை உன்னுடைய ஆட்களையோ எதையுமே காட்டக்கூடாது, காட்டி கொடுத்தா உன்னை தண்டிப்பேன்னு இந்த எசேக்கியா ராஜாவோட தேவன் சொல்லியிருந்தார். ஆனால் எசேக்கியா ராஜா செய்த காரியம் என்னன்னா, அங்க வந்து பாரு என்னுடைய பெண்களுடைய அழகை பாரு, எவ்வளவு அழகா இருக்காங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்தான், அதை காட்டினான். மற்றபடி அந்த ஆண்களை காட்டி கொடுத்தான். நல்ல பாடி பாடி பில்டர் மாதிரி இவங்க எல்லாம் நல்ல ஜிம்முக்கு போய் எப்படி பாடி வச்சிருக்காங்க, ஐம்பத்தஞ்சு இன்ச்சு பாடி வச்சிருக்காங்க பாருங்க, அதை காட்டி கொடுத்தான். உள்ள இருந்த எல்லா பொற்பாத்திரங்கள் எல்லா விஷயத்தையும் என்ன செய்திருந்தான், எல்லாத்தையுமே அவன் அந்த ராஜாக்களுக்கு அவன் காட்டி கொடுத்தான். அப்ப தேவனுடைய அந்த பொற்பாத்திரங்களையும் என்ன செய்தான், காட்டி கொடுத்தான். அப்ப காட்டி கொடுத்ததுனால இவங்க இதெல்லாம் இங்க உள்ள என்னென்னலாம் இருக்கிறதுங்க தெளிவா அந்த பாபிலோனியர்கள் கண்டுக்கிட்டாங்க. அப்ப கண்டதுனால திடீர்னு திரும்பவும் அந்த தீர்க்கதரிசி வந்தார். ஏய், என்னப்பா நீ செய்திருக்கான்னு கேட்டார். நீங்க என்ன செய்தா? அவன் உடனே சொன்னா, நான் வந்து அங்கிருந்து வந்த தூதர்களுக்கும் அந்த சாதனங்களை கொண்டு வந்தவர்களுக்கும் எல்லாத்தையும் என்ன செய்துட்டேன், பிள்ளைகளை காட்டி கொடுத்துட்டேன், அங்க உள்ள இருக்க ஆண்களை காட்டி கொடுத்தேன், உள்ள இருக்கக்கூடிய பொற்பாத்திரங்கள் என்ன என்ன இருக்கோ எல்லாத்தையுமே நான் காட்டி கொடுத்தாச்சுன்னு சந்தோஷத்துல சொன்னான். அப்போ உடனே தானே அவர் சொன்னாரு, உனக்கு பரலோகத்திலிருந்து ஒரு டெலிகிராம் வந்திருக்கு. என்ன டெலிகிராம்? ஆ, உன்னுடைய காலத்துல நீ கண்கள் குத்தப்பட்டு கொண்டு பாபிலோனுக்கு கொண்டு போகப்படுவாய். அவன் உடனே திரும்பவும் அழுதான். ஏற்கனவே ஒரு தடவை அழுது இவன் சர்வீஸ் ஆனவன், அதனால திரும்பவும் என்ன செய்தாரு, அழ தொடங்கினான். அழ தொடங்கின உடனே ஆண்டவர் என்ன செய்தாருன்னா, சரி இவன் அழுறான், ஆனதுனால உன்னுடைய காலத்துல இது நடக்காது, யாருடைய காலத்துல நடக்கும், உன்னுடைய பிள்ளைகளின் காலத்துல நடக்கணும்னு இவனுக்கு ஒரு சந்தோஷம். ஆண்டவரே என் பிள்ளைகள் காலத்துல நடக்கும், என் காலத்துல இன்னைக்கு பிள்ளைகளுக்கு சாபத்தை வாங்கி கொடுக்க எத்தனை பேர் இருக்கீங்க? கரங்களை தூங்க பார்க்கலாம். நீங்க வந்து அதாவது வீடு வாங்கி கொடுக்கல, கார் வாங்கி கொடுக்கல, அதெல்லாம் ஒன்றும் இது இல்லை. ஆனால் பிள்ளைகளுக்கு என்ன வாங்கி கொடுக்க, சாபத்தை வாங்கி கொடுக்க கூடாது. அப்ப இவன் என்ன செய்தான், தன்னுடைய சாபத்தை தன்னுடைய பிள்ளைகளுக்கு பின்னால திருப்பி விட்டான். இப்ப அங்க என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, ரெண்டு ராஜாக்கள் இருபது பதினேழு பதினெட்டு வாசிங்க பார்க்கலாம். ஆ ம் ஆ
நாட்கள் வரும், அப்பொழுது உமது வீட்டில் உள்ளதிலும் உமது பிதாக்கள் இந்நாள் வரைக்கும் சேர்த்ததிலும் ஒன்றும் மீதியாக வைக்கப்படாமல் எல்லா பா எல்லாம் பாபிலோனுக்கு கொண்டு போகப்படும்.
ம் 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 ஆ ம் என்ன செய்யப்படும்? பாபிலோனுக்கு கொண்டு போகப்படும் இப்படின்னு தீர்க்க தரிசனங்கள் இவங்க சொன்னாங்க. அதனால பாபிலோனுக்கு என்ன செய்ய போச்சு? பிடித்து கொண்டு போனார்கள். அப்ப எசேக்கியா ராஜாவினால சாபம் வாங்கப்பட்டு அவருடைய பிள்ளைகளின் காலத்துல கொண்டு போகப்பட்டாங்க. ஆனா வேதாகமம் தெளிவா சொல்லியிருந்தது, எரேமியா இருபத்தி ஒன்பது பத்துல எழுபது வருஷம் தான் இவங்க அடிமைகளாக இருப்பாங்க. எத்தனை வருஷம்? இருபது வருஷம் இல்ல, எழுபது வருஷம் தான் எங்க இஸ்ரவேலர்கள் பாபிலோன்ல அடிமையாக இருப்பாங்க அப்படின்னு. ஆனா இங்க என்ன நடக்குதுன்னா இருபத்தி ஒரு நாட்கள் யார் உபவாசம் இருக்கிறா? இந்த தானியேல். இப்ப எப்படி எழுபது வருஷம் அறுபது வருஷம் ஆயாச்சு, என்ன பத்து வருஷம் தான் இருக்கு. பத்து வருஷத்துக்குள்ள நாங்க என்ன செய்யணும்? எங்களுடைய நாட்டுக்கு நாங்க திரும்பி போகணும் அப்படின்னு சொல்லி இவர் உபவாசம் இருந்து ஜெபிக்கும் போதுதான் பரலோகத்திலிருந்து ஒரு தூதன் இறங்கி வருகிறான். இதுதான் முக்கியமான தருணம். என்னன்னா, பரலோகத்திலிருந்து இறங்கி வந்த அந்த தூதன் உடனடியாக வந்தான் இல்ல, இருபது நாட்கள். இன்னைக்கு உபவாசத்தை நம்ம ஒரு நாள் தான் இருக்கிறோம், அப்படிதானே? இருபது நாட்கள் அந்த இடத்துல உபவாசம் இருந்த பிறகு பரலோகத்திலிருந்து என்ன வரல? பதில் வரவில்லை. இருபது நாட்கள் பதில் வரல. இருபது நாட்களும் இவன் ஜெபம் பண்ணிட்டே தான் இருக்கிறான். ஆனா இருபத்தி ஓராவது நாள் கபிரியேல் தூதன் பரலோகத்திலிருந்து இறங்கி வருகிறான். அப்ப கபிரியேல் தூதன் ஒரு வார்த்தை அங்க சொல்றான். அது என்ன வார்த்தை அப்படின்னா தானியேல் பத்து பதிமூன்று வாசிங்க பார்க்கலாம்.
பெர்சியா ராஜ்யத்தின் அதிபதி இருபத்தோரு நாள் மட்டும் என்னோடு எதிர்த்து நின்றான்.
ஆ ஆ ஆ
ஆனாலும் பிரதான அதிபதிகள் ஒருவனாகிய மிகாவேல் எனக்கு உதவியாக வந்தான்.
ஆ ஆ
ஆதலால் நான் அங்கே பெர்சியாவின் ராஜாக்களிடத்தில் தரித்திருந்தேன்.
அப்ப என்னன்னா, வான மண்டலத்தில் போராடுகிற சக்திகள் உண்டு. இன்னைக்கு இந்த இடத்துல வந்து ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும் போதே நமக்கு வான மண்டலத்தில் இருந்து போராடுகிற சக்திகள் உண்டு. மூன்று விதமான ஆவிகள் வான மண்டலத்தில் போராட ஆவிகள், அது பொல்லாத சேனைகளின் ஆவிகள், அசுத்த ஆவிகள், இந்த மாதிரி ஆவிகள். பாருங்க, இவன் ஜெபம் பண்ணிட்டு ஒரு பெரிய தீர்க்கதரிசி ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது பரலோகத்திலிருந்து ஒரு தூதன் இறங்கி வருகிற அந்த தூதனை வான மண்டலத்திலேயே ஒரு பெருசிய சக்தி ஒண்ணு என்ன செய்யுது? தடுத்து நிறுத்துது. இருபது நாட்கள் அவன் அங்கிருந்து திரும்பி வர முடியல. அந்த நேரத்துல தான் திரும்ப அவன் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கும் போது திரும்பவும் மிகாவேல் தூதனை ஆண்டவர் என்ன செய்தாரு? அனுப்பி கொடுத்து அந்த பெர்சிய சக்தி, அந்த பெர்சிய சக்தியை பற்றிலாம் நம்ம படிக்கணும்னு சொன்னா ரொம்ப விஷயங்கள் எல்லாம் அதில் போட்டிருக்க, ரகசியங்கள் எல்லாம். அல்லேலூயா. அந்த இடத்துல அவன் என்ன செய்றாங்க? அந்த இடத்துல தானே அந்த பெர்சிய சக்தியை அதாவது வீழ்த்துறதுக்கு இந்த ரெண்டு தூதர்களும் சேர்ந்துதான் அவரை வீழ்த்த முடிகிறது. அதுக்கப்புறம் இருபத்தி ஒன்னாவது நாள் தான் திரும்ப கடந்து வந்து தானியேல்கிட்ட வந்து நடந்த காரியங்களை சொல்றான். ஒண்ணும் இல்லை, நீங்க எங்க போவீங்க? உங்க நாட்டுக்கு, சொந்த நாட்டுக்கு திரும்பி போவீங்க அப்படின்னு சொல்றான். பாருங்க, இன்னைக்கு இந்த இடத்துல நான் ஏன் இதெல்லாம் சொல்றேன் அப்படின்னு சொன்னா, உபவாசம் இருக்கிறவங்களுக்கு என்னது உண்டு? விடுதலை. பாருங்க, நேபுகாத்நேச்சருக்கு எவ்வளவோ விடுதலையை கொடுத்தாலும் அவன் என்ன செய்தான்? மேட்டிமையாக மாறினான். அப்ப அவன் மேட்டிமையாக மாறினதுனால அவனுடைய ராஜ்யம் என்ன செய்தது? வீழ்ந்து போனது. ஆனால் தேவனுடைய திட்டத்தின்படி நடந்த அந்த கோரேஸ் ராஜா நடந்தான். அவன் தேவனை அறியாவிட்டாலும் தேவன் தெளிவாக சொன்னார். என்ன சொன்னாரு? வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பத்தாழ்வுகளை முறித்து. அல்லேலூயா. அந்த மாதிரிப்பட்ட காரியங்கள் வந்து அவர் செய்தது மட்டுமல்ல, இந்த ஜனங்களை விடுதலை பண்ணுவதற்கு ஒரு புறஜாதி ராஜாவை. அப்ப இன்னைக்கு நாம நினைச்சிருப்போம், ஆண்டவரே நான் தகுதி இல்லை ஆண்டவரே, நான் அப்படி இருக்கேன் ஆண்டவரே, இப்படி இருக்கேன், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. ஆண்டவர் தெளிவாக சொல்றார், நீங்க என்ன செய்யணும்? முதல்ல என்ன ஒரு காரியம் சொல்லலாம்னு ஆசைப்படுறேன், சுவிசேஷத்தை என்ன செய்யணும் சொல்லணும். சிலவங்க சொல்லுவாங்க, நான் வந்து சுவிசேஷம் சொல்ல, நாங்களும் எங்களுடைய சாட்சிகள் எல்லாம் கேட்டா இப்ப எல்லாம் சொல்லி முடியாது, அந்த அளவு சாட்சிகள், நாங்கெல்லாம் வேதனைப்பட்டு எழும்பி வந்தவங்க தான். சிலவங்க சொல்லுவாங்க, நாங்க வந்து எப்படி மற்றவங்கள்ட்ட போய் நம்ம சுவிசேஷம் நாங்களே பாவிகளா இருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு இழிவு தாழ்வு மனப்பான்மை. தேவன் சொன்னார், தேவன் இந்த பூமியிலிருந்து புறப்பட்டு போகும்போது கடைசியாக அவர் சொன்ன ஒரே ஒரு கட்டளை எது தெரியுமா? ஒரே கட்டளை தான், உலகமும் புறப்பட்டு போய் சுவிசேஷகத்தை இறங்க. நீ பாவியோ மற்றது அதெல்லாம் அவர் இல்லை. அதாவது பாவி நம்ம ஜெபிக்கணும். எல்லாருமே இயேசு இல்லை, எல்லாருமே இயேசு இல்லை, எல்லாருமே இயேசுவாக வாழ்வதற்காக நம்ம ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். இங்க வந்திருக்கவங்க எல்லாம் இயேசுவா மாறணும். மற்றவங்க வீட்டில் இருக்கவங்கள நிலைமை என்னன்னு நமக்கு தெரியாது. ஆனா இங்க வந்திருக்கவங்களுடைய ஆசையெல்லாம் என்னது? இயேசுவாக மாறணும் அப்படிங்கிறத ஒரு ஆசை. ஆனா இயேசுவாக நான் என்ன மாறலையே, நான் மற்றவங்களுக்கு எப்படி சுவிசேஷம் சொல்ல முடியுங்கிற ஒரு எண்ணம் என்ன செய்யக்கூடாது, நமக்குள்ள வரக்கூடாது. ஏன்னு சொன்னா, இப்போ ஒரு ஆள், இப்போ ஒரு குளத்தங்கரை பெரிய குளம் கிடக்குது, அதுல ஒரு நீச்சல் தெரியாத ஒரு ஆள் இருக்கார். நீச்சல் தெரியாத ஒரு ஆள் உள்ள விழுந்து நீந்து தத்தளிச்சுட்டு கிடக்கிறார். அப்ப தத்தளிக்கும் போது ஒருத்தர் வரார். ஒருத்தர் வந்து கையை நீட்டும் போது அவர் கையில எல்லாம் சிரங்கும் குஷ்டரோகமா இருக்கு. அப்ப அதனால குஷ்டரோகமா இருக்குன்றதுனால அந்த கையை பிடிச்ச அவருக்கு உள்ள கிடக்க ஒரு கரையை பிடிச்சு கரையாறாம இருப்பாரா? என்ன செய்வார்? எவ்வளவு குஷ்டரோகமா இருந்தாலும் கையை பிடிச்சு அவர் கரையேறுவார். இன்னைக்கு நம்ம பாவிகளா இருந்தாலும் நம்முடைய சுவிசேஷத்தை மற்றவங்க கேட்கும்போது அவங்க என்ன செய்வாங்க? மனம் மாறுவார்கள். அல்லேலூயா. தேவன் வந்து இன்னைக்கெல்லாம் இப்ப நம்ம பரலோக ராஜ்யத்துக்கு நம்ம போறோம் அப்படின்னு சொன்னா, நான் எல்லாம் ஒரு முந்நூறு சர்ச்சில் பிரசங்கம் பண்ணியிருப்பேன். இப்ப பிரசங்கம் பண்ணா அந்த ஆயக்கட்டை தூக்கிட்டு போய் பரலோகத்துல ஆண்டவரே நான் இத்தனை சர்ச்சில் பிரசங்கம் பண்ணியிருக்கேன்னு காட்டினவனா என்ன செய்ய மாட்டார் ஆண்டவரே? முத வார்த்தை, ஒன்னால எத்தனை பேர் பரலோகத்துக்கு வந்திருக்காங்க. அல்லேலூயா. அது சிஎஸ்ஐயோ பெந்தேகோஸ்தோ இதெல்லாம் இல்ல, உன்னால் எத்தனை பேர் பரலோகத்துக்கு வந்திருக்கிறாங்க, அதுதான் முக்கியம். அதுபோல நியாய தீர்ப்பு, புஸ்தகங்கள் திறக்கப்பட்டன போட்டிருக்கு. புஸ்தகங்கள்லாம் ஒரு புஸ்தகம் இல்லை, பரலோகத்துல எத்தனை புஸ்தகம் இருக்கு? நிறைய புஸ்தகங்கள் இருக்கு. அதுல தேவாட்டு குட்டியானவருடைய புஸ்தகத்தில் பேர் எழுதப்படாத எவனும் புறம்பே தள்ளப்படுவான்னு தான் போட்டிருக்கு. அதனால வந்திருக்கிறவங்க, நம்ம இங்க வந்திருக்கிறது முதல் வேலை என்னன்னா சுவிசேஷங்களை வெளியே சொல்லணும். அதுக்கப்புறம் நமக்கு நாமே என்ன செய்யணும்? வந்து ஜீவ புஸ்தகத்தில் நம்முடைய பேரு எழுதப்பட நாம செய்யணும். அல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை பரிசுத்தப்படுத்துவாராக. ஆமென்.